அணு ஆயுதத்துடன் நீருக்குள் பாயும் ட்ரோன் சோதனை வெற்றி! டிரம்ப் வயிற்றில் புலியை கரைத்த புதின். முப்பத்து மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு அணு ஆயுத சோதனை நடத்தும் அமெரிக்கா! டிரம்ப் அதிரடி உத்தரவு. அமெரிக்க அதிபராக டிரம்ப் பதவியேற்றதிலிருந்து பிற நாடுகளுக்கு எதிரான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையில் சீன பொருட்களுக்கு எதிராக கூடுதல் வரி விதித்தார். இதனால் அமெரிக்கா சீனா இடையே சலசலப்பு ஏற்பட்டு வந்தது. இந்த நிலையில் தென்கொரியாவின் புசான் நகரில் அமெரிக்க அதிபர் டிரம்ப், சீன அதிபர் ஜி ஜின்பிங் இடையே பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இந்த பேச்சுவார்த்தைக்கு முன்னதாக அணு ஆயுத சோதனையை மீண்டும் தொடங்குமாறு அமெரிக்க ராணுவத்திற்கு அதிபர் டிரம்ப் உத்தரவிட்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்று இரண்டாம் ஆண்டுக்கு பிறகு, அதாவது முப்பத்து மூன்று ஆண்டுக்கு பிறகு முதல் முறையாக அமெரிக்கா அணு ஆயுத சோதனையை மேற்கொள்ள உள்ளது. இதனிடையே டிரம்ப் வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில், அமெரிக்கா மற்ற எந்த நாட்டையும் விட அதிக அளவில் அணு ஆயுதங்களை வைத்துள்ளது. என்னுடைய முதல் ஆட்சிக் காலத்தில் ஆயுதங்களை புதுப்பித்ததால் இது சாத்தியமானது. அணு ஆயுதங்களின் எண்ணிக்கையை பொறுத்தவரையில் ரஷ்யா இரண்டாம் இடத்திலும், சீனா மூன்றாம் இடத்திலும் இருக்கிறது. ஆனால் இன்னொரு ஐந்து ஆண்டுகளில் சீனாவிடமும் சரிசமமான ஆயுதங்கள் இருக்கும். மற்ற நாடுகளின் பரிசோதனை திட்டங்களை கருத்தில் கொண்டு நம்முடைய அணு ஆயுதங்களை சம அளவில் பரிசோதிக்க டிபார்ட்மென்ட் ஆப் வாருக்கு வழங்குகிறேன். இது உடனடியாக தொடங்கும் என்று தெரிவித்துள்ளார். அணு ஆயுதத்துடன் நீருக்குள் பாயும் ட்ரோன் சோதனை வெற்றி! டிரம்ப் வயிற்றில் புலியை கரைத்த புதின். நீருக்கடியில் செல்லும் அணு ஆயுதம் தாங்கிய ட்ரோனை ரஷ்யா வெற்றிகரமாக சோதித்துள்ளது. செவ்வாய்க்கிழமை அணுசக்தியால் இயங்கும் போசிடான் ட்ரோனின் சோதனை மிகப்பெரிய வெற்றியை பெற்றதாக ரஷ்ய அதிபர் புதின் அறிவித்தார். இந்த ட்ரோன் நீர்மூழ்கிக் கப்பலில் இருந்து ஏவப்பட்டது. கிரேக்க புராணங்களின் கடல் கடவுளான போசிடானின் பெயரிடப்பட்ட இந்த ஆயுதம் எதிரி ரேடார்களை ஏமாற்றும் என்று ரஷ்ய அதிபர் புதின் தெரிவித்துள்ளார். போசிடான் ட்ரோனுக்கு நிகரானது எதுவுமில்லை என்றும் அதை நிறுத்துவது சாத்தியமற்றது என்றும் புதின் மேலும் கூறினார். ட்ரோனில் பொருத்தப்பட்ட அணு ஆயுதம் கண்டம் விட்டு கண்டம் பாயும் அணு ஏவுகணையை விட சக்தி வாய்ந்தது என்றும் புதின் தெரிவித்தார். கடலோரப் பகுதிகளுக்கு அருகில் வெடித்து கதிரியக்க சுனாமியை உருவாக்கும் திறன் கொண்ட அணு ஆயுதத்துடன் போசிடான் கட்டமைக்கப்பட்டுள்ளதாக ரஷ்ய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. முன்னதாக ரஷ்யாவின் பியூரெவெஸ்ட்னிக் ஏவுகணை சோதனையை விமர்சித்த அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்ப், ஏவுகணைகளை சோதிப்பதற்கு பதிலாக உக்ரைனில் ரஷ்யா முதலில் போரை தீர்க்க வேண்டும் என்று கூறியிருந்தார். இந்நிலையில் இந்த ட்ரோன் சோதனை வெற்றிகரமாக நடத்தப்பட்டுள்ளதாக புதின் அறிவித்துள்ளது கவனிக்கத்தக்கது.